Hello guys, Seraphina media channel பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாளாக நம்ம வீட்டில் தொல்லை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய எலியை எப்படி நம்ம வீட்டு பக்கமே வராமல் அடியோடு ஒழிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது எலியை வந்து வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஸ்டீல் scrubber தான் எடுத்திருக்கேன். ஸ்டீல் scrubber வச்சு பாத்திரம் மட்டும்தான் தேய்க்க முடியும், இது வேறு எதுக்குமே யூஸ் ஆகுறது இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இல்லை. இதை வச்சு நம்ம வந்து எலியை விரட்ட போகிறோம். எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணாத ஒரு குட்டி பிளேட் மாதிரி எடுத்திருக்கேன். நாம் எலியை கொல்றதுக்காக மருந்து தயாரிக்க போகிறோம் இல்லையா, அதுக்கு தான் வந்து நம்ம யூஸ் பண்ணாத இந்த மாதிரி வேஸ்ட்டாக உள்ள மூடி ஏதாவது வந்து எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து ஒரு பிஸ்கெட் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து மில்க் விக்கீஸ் பிஸ்கெட் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என்ன பிஸ்கெட் இருக்கோ அந்த பிஸ்கெட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சின்னதாக பிஸ்கெட் வச்சுருக்கீங்க அப்படின்னா 2 பிஸ்கெட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் பிஸ்கெட் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வந்துட்டு இந்த மாதிரி சிசர் வச்சு குட்டி குட்டி துண்டுகளாக வந்து கட் பண்ணி போட போகிறேன். இந்த பிஸ்கெட் மேலேயே வந்து நம்ம வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி துண்டுகளாக வந்து கட் பண்ணுங்கள். ரொம்பவே பெருசாக இருந்துடக்கூடாது. ஒரு மாதிரி குட்டி குட்டி துண்டுகளாக உங்களால் எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்தளவு குட்டி குட்டியாக கட் பண்ணுங்கள். இதை வந்து பார்க்குறப்போ வந்துட்டு அந்த குட்டி குட்டியாக நம்ம வந்து ஸ்டீல் scrubber கட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தெரியவே கூடாது. ஏன்னா எலிலாம் பார்த்துது அப்படின்னா கண்டிப்பாக வந்து சாப்பிடாது. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா அதுக்கு வந்து தெரியாது. தெரியாத மாதிரி உள்ளே வந்து மறைச்சி வச்சுக்கணும். குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து பிஸ்கெட்டை தனியாக எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட அந்த கட் பண்ண பீசஸ் மட்டும் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸ், இதை விட கூட குட்டி குட்டியாக வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ அந்த பிஸ்கெட்டை வந்து நம்ம வந்து அந்த மாதிரி உடச்சி போடனாலும் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து முழுசாக வச்சுட்டு இது கூட வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இதை வந்து நீங்கள் முழுசாக வச்சுட்டு தண்ணி சேர்த்துக்கிட்டாலும் ஓகே, இல்லை அந்த மாதிரி உடச்சி போட்டுக்கிட்டாலும் ஓகே. தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா வந்துட்டு குட்டி குட்டி உருண்டைகளாக வந்து பிடிக்கிற அளவுக்கு நமக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம அந்த குட்டி குட்டியாக வெட்டி போட்டிருக்க அந்த scrubber வந்து தெரியவே கூடாது. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து பிசையணும். இப்போ இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த scrubber எல்லாமே வந்துட்டு பிஸ்கெட்டோடு மிக்ஸ் ஆகிடும். இப்படி பார்க்குறப்போ அதுக்கு வந்து ஏதோ நம்ம வந்து அதுக்கு சாப்பிட வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். இந்த மாதிரி வந்து நல்லா நம்ம ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப தண்ணி ஆகுற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கூட கொஞ்சம் பிஸ்கெட் வந்து உடச்சி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா வந்து கட்டியாக உருண்டைகள் பிடிக்கிற மாதிரி வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்துட்டு கட் பண்ணி போட்டதை நல்லா அதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து கொஞ்சமாக உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்க போகிறேன். எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது, அதனால் கூட கொஞ்சம் பிஸ்கெட் சேர்த்துட்டு நான் அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அதை வந்து குட்டி குட்டி உருண்டைகளாக நான் வந்து பிடிச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து குட்டி குட்டியாக உருண்டைகளாக வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்மளோட வீட்டில் எங்கே எலி தொல்லைகள் வந்து அதிகமாக இருக்கோ அந்தந்த இடங்களில் வந்து இதை கொண்டு வச்சிடலாம். குழந்தைங்க இருக்க வீட்டிலலாம் அவங்க கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணாதீங்க. நான் குழந்தைங்க எடுத்து வாயில் வச்சுட்டாங்க அப்படின்னா ரொம்பவே டேஞ்சர் ஆயிரும். இப்போ இந்த உருண்டைகளை நம்ம வீட்டில் எலிகள் தொல்லை எங்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அந்தந்த இடங்களில் கொண்டு வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக எலிகள் வந்து இதை சாப்பிடும்.
சாதாரணமாக ஸ்டீல் scrubber நம்ம கையை கிழிச்சுது அப்படின்னாவே நமக்கு வந்து எவ்வளோ பெயின் இருக்கும் அப்படின்னு தெரியும். எலிகள் வந்து இதை சாப்பிடும்போது கண்டிப்பாக எலிகள் செத்து போயிடும். இது ரொம்பவே சிம்பிளான ஸ்டெப் தான். வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு வீட்டில் இருக்க எலிகளை எல்லாத்தையும் அடியோடு ஒழிச்சிடலாம். இந்த டிப்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.